Hi friends, welcome to SRI family media. இன்றைக்கி நம்ம சேனலில் எப்பயும் போல் என்னுடைய வெயிட் லாஸ் vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்னுடைய வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நேற்று காமிக்கல வீடியோவில் 63,600. எத்தனை டைம் ஏறினாலும் அதே சேம் வெயிட்டு தான். பட் ஓகே, ஒரு 1.5 கிலோ குறைஞ்சிருக்கே, அதை நினச்சி வந்து கொஞ்சம் சந்தோஷப்பட்டுப்போம். ஏன்னா எனக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் ரொம்ப இவ்வளோ வெயிட் ஏற விட்டதே ரொம்ப தப்பு அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா 61 62 வந்தாலே நான் டயட் இருந்து ஸ்ட்ரிக்டாக திரும்ப குறைச்சிடுவேன். பட் இந்த வாட்டி 65 போகிற வரைக்கும் நான் விட்டது ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்றது நான் ஃபீல் பண்ணுறேன். இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்த்தலாமா? என்னடா என்ன சாப்பாடு நீ சொல்ல? என்ன சாப்பாடு?
நானா?
ம்.
தோசை,
ம். காரக்குழம்பு.
உருளைக்கிழங்கு காரக்குழம்பு.
அக்கா தோசை, காரக்குழம்பு, சட்னி எல்லாத்தையும் போட்டு சாப்பிட்றாங்க ஒன்றா. சாப்பிட்டு முடிச்சாச்சு, கிளம்பு. அதுக்கப்புறம் மதிய லஞ்சுக்கு ஒயிட் ரைஸு, காரக்குழம்பு எல்லாம் ஒன்றா ஊற்றியாச்சு லேக்காக்கு. அப்புறம் காயெல்லாம் நல்லா சாப்பிட்டு வரணும் சரியா? தேஜாக்கு தனியாக ஊற்றிட்டியா? இந்தா இதை இப்படி தொடச்சிரு இந்த பக்கம்.
அம்மா சுத்தன் பாப்பா, சுத்தன் வை பாப்பா.
உருளைக்கிழங்கு காரக்குழம்பு, சாதம், அப்புறம் பொரியல் கிடையாது இன்றைக்கி வந்து பொரியல் பண்ணல. ஆம்லேட் எடு, முட்டை ஆம்லேட். இதுதான் வந்து மதியம் லஞ்சுக்கு. பெப்பர் கொஞ்சம் நிறைய போட்டிருக்கேன், சாப்பிட்டு வா என்ன, அப்போ தான் இந்த கோல்டு பிடிக்காது. என்ன அவ்வளோதான், குழம்பெல்லாம் ஊற்றியாச்சா? அப்படியே எடுத்துகிட்டு போயிடும். அதான் மதியம் லஞ்சுக்கு சாப்பாடு, டிஃபன், தோசை, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு இன்றைக்கி. என்னடா காது வலிக்கு டேப்லெட்டா? ம். இன்னொன்று
நோன் அது ஆஃப்டர்
ம்.
பிஃபோர் போட்டிருக்கு.
ஓ ஓ, எல்லா மாத்திரையும் காலி ஆகிடுச்சா? இது ஒரு மாத்திரை தான் இருக்கா? ம்.
மூக்கு ட்ராப்ஸு.
ம். எவ்வளோ பெரிய டேப்லெட்டு, அதை அசால்ட்டாக போட்டாச்சு. ம். எப்பட்றா? ஆ கேட்டு மூக்கு ட்ராப்ஸ் விட்டா? ம். நீமர் பாரு, மேலே பாரு நல்லா. ஓகே. ம். Good girl. ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போ மதியம். பாய்
பாய்.
பாய் பாய்.
ஆ ஆசீர்வதிங்க.
என்ன நல்லா இருப்போம். ரொம்ப பண்ணுற, ரொம்ப பண்ணுற, ரொம்ப பண்ணுற. ஓ, தினமும் காலைல எழு சொல்லி யார் சொன்னாங்க?
ரொம்ப பண்றேன். தெய்வம் போ.
தெய்வமா? ம். அப்பா. ம். ஐயோ, காலைல விழுந்து கும்பிட்டு போகிறாங்க ரெண்டு பேரும்.
பட்டு பேக் எல்லாம் அப்பா எடுத்துகிட்டு போயிடுச்சு, எல்லா பேக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பாங்களாம் ஸ்கூல் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் ஜூஸ் தான் போட போகிறோம். நெல்லிக்காய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். நம்ம வெயிட் லாஸ்லேயும் சரி, நார்மலாக வந்து எல்லாருக்குமே வந்து நெல்லிக்காய் ரொம்ப நல்லது. அதை எப்படி தினமும் லைஃப்பில் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னா, தினமும் ஒரு நெல்லிக்காவை எடுத்து சாப்பிடவும் முடியறதில்ல, தினமும் ஒரு நெல்லிக்காவை எடுத்து ஜூஸ் போடுறதும் கிடையாது. நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, 1/4 கிலோ நெல்லிக்காவை விதை நீக்கிட்டு வாஷ் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இப்போது ஒரு 50 கிராம் கம்மியாக தான் இருக்கும் இஞ்சி, ஒரு 30 கிராம் அந்த அளவுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ மிக்ஸி ஜாரில் போட்டு நான் வந்து ஜூஸ் எடுக்க போகிறேன். அந்த ஜூஸை வந்து நம்ம வந்து ஒரு பாக்ஸில் வந்து ஒரு சில்வர் பாக்ஸ்லேயோ இல்லை கண்ணாடி பாக்ஸ்லேயோ பார்த்தீங்கன்னா ஸ்டோர் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு வாரத்துக்கு இல்லை 10 நாள் வரைக்குமே நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். மேக்ஸிமம் ஒரு வாரம் போதும். இதை நல்லா வந்து பார்த்திங்கன்னா இது மூணுத்தையும் நம்ம எடுத்து ஒரு இது மிக்ஸி ஜாரில் போட்டு ரொம்ப தண்ணி ஊற்றிக்காமல் ஓரளவுக்கு வந்து நீங்கள் தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு அந்த ஜூஸை வந்து பிசைஞ்சு எடுக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பாருங்கள், நான் இந்த மாதிரி தான் அரைச்சிருக்கேன். இதை வந்து நல்லா வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா அழுத்தி நீங்கள் வந்து சாறை மட்டும் எடுத்துக்கோங்க. அதில் சக்கரை தான் உங்களுக்கு வந்து சப்போஸ் நல்லா மசியலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இல்லை நல்லா மசிஞ்சு அப்படிச்சுன்னா இங்கே பாருங்கள், எனக்கு வந்து வெறும் சக்கை தான் இருக்குது. நான் ஒரே டைம் தான் அரைச்சேன், நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். இப்படி தான் இருக்குது. எனக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு வாரத்துக்கு வரும் இந்த ஜூஸு. ஒரு 1/4 கிளாஸு கம்மியாகவே நான் எடுத்துக்கிட்டேன், ஏன்னா கொஞ்சம் நல்லா திக்காக இருக்குது. ஊற்றிட்டு இதில் வந்து ஹாட் வாட்டர் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துக்கலாம். இதை தான் பார்த்தீங்கன்னா நான் மார்னிங் வந்து இப்போ எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டாக எம்டி ஸ்டொமக்கில் ஏதாவது வெயிட் லாஸ்க்கு நீங்கள் வந்து நம்ம ஏதோ ஒன்று குடிக்கிறோம் அப்படின்ற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வந்து நல்லா ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளதாக ஒரு ஜீரக வாட்டர், லெமன் வாட்டர், இந்த மாதிரி நெல்லிக்காய் வாட்டர்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் இந்த வாட்டர் எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து இங்கே பார்த்தீங்கன்னா வந்து பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிறேன். ஒரு முட்டை தோசை. நான் மாவு கம்மியாக தான் ஊற்றிப்பேன், முட்டை தான் பார்த்திங்கன்னா இதில் அதிகமாக இருக்கும். மாவு ரொம்ப மெலிசாக ஊற்றிப்பேன் தோசையை. ஒரு தோசை, அது கூட பார்த்திங்கன்னா என் சைடிஷ் என்ன எடுத்துக்கிறேன்னா, நம்ம எப்பவும் போல் பார்த்திங்கன்னா சட்னி நம்ம வீட்டில் வேர்க்கடலை வந்து நல்லா ப்ரோட்டீன் இருக்குது அதில், அதனால் வந்து கொஞ்சம் நான் எக்ஸ்ட்ராவே எடுத்துக்கிறேன் வேர்க்கடலை மட்டும். இதே தேங்காய் சட்னினா கொஞ்சம் கம்மி பண்ணுவேன், பட்டு வேர்க்கடலை சட்னினா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வச்சுப்பேன். அப்புறம் ஒரு 4-5 பீஸ் வந்து ஆப்பிள். இதுதான் பார்த்திங்கன்னா என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட்டு. இதில் நீங்கள் ஃப்ரூட்ஸ் வந்து எப்போவுமே என்னால் எடுத்துக்க முடியாது அப்படின்னா கொஞ்சம் நமக்கு வந்து வாழைப்பழம் இல்லைன்னா கொய்யாப்பழம் இந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக வந்து கொய்யாப்பழத்துடைய ரேட்டு தான் பார்த்திங்கன்னா எங்கேயோ போயிடுச்சு. ஆப்பிளை விட கொய்யாப்பழம் ரேட்டு அதிகமாக இருக்குது. முன்னெல்லாம் வந்து கொய்யாப்பழம் தான் நமக்கு வந்து ரொம்ப கம்மி ரேட்டுக்கு கிடைக்கும். ஆனால் இப்போ அப்படி கிடையாது.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஈவினிங் வந்து சாரி மதியம் லஞ்சுக்கு வந்து நான் பாப்பாங்களுக்கு வந்து கொடுத்து அனுப்பல, ஆம்லேட் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ நான் எனக்கு வந்து பொரியல் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா பசங்களும் வந்து ஈவினிங் வந்து சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு கேரட் போட்டு பொரியல் பண்ணிவிட்டு ஒரு 2 முட்டை வந்து நான் பார்த்திங்கன்னா அதில் உடச்சி ஊற்றிட்டேன். ஏன்னா கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்கும் வந்தவொடனே ஈவினிங் வந்து கொஞ்சம் சாப்பாடு போட்டு பிசைஞ்சு கொடுத்தோம்னா சாப்பிட்ருவாங்க. அதனால் நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் எப்போவுமே சாப்பிடும்போது காய்கறியை தயவு செய்து எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க, சாப்பாடு கம்மி பண்ணிக்கோங்க. நம்ம ஆக்சுவலாக வெயிட் லாஸ் ஆகுதோ இல்லையோ, பட் நம்ம கேர்ள்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எனர்ஜி தேவை. ஏன்னா அவ்வளோ வேலை பார்க்குறோம். பசங்களை ஃப்யூச்சரில் வந்து நம்ம தான் எல்லாமே பார்த்துக்கணும். முதல்ல நம்ம நல்லா இருக்கணும், அப்போ தான் வந்து நம்ம வீட்டையே நம்மளால் பார்த்துக்க முடியும். சில பேர் வந்து பசங்களுக்கு வீட்டுக்காருக்கெல்லாம் கொடுத்துட்டு தான் சாப்பிடாம இருப்பாங்க. அப்படி இருக்காதீங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மதியம் லஞ்ச் என்னன்னு பார்க்கலாங்களா? சாப்பாடு இது வந்து உருளைக்கிழங்கு காரக்குழம்பு. அதனால் உருளைக்கிழங்கு கம்மியாக போட்டுட்டு குழம்பு மட்டும் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டை கேரட் பொரியல், இதை கொஞ்சம் நிறையவே எடுத்துக்கலாம். இது ஃபுல்லாக வந்து இன்றைக்கி இது ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு இது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தயிர். நான் இதில் கொஞ்சம் சாதம் ஏற்றி அதில் வந்து தயிர் சாப்பிடுவேன். இது பார்த்தீங்கன்னா தயிர். இதுதான் மதியம் லஞ்ச் எனக்கு.
வாடா போலாம். வரலாய்க்கா வண்டி திருப்பினாதானா? ம்.
ஒரே வாரத்திலே குறைஞ்சிரும்.
நாங்கள் ரெண்டு பேரும் வந்து உக்காந்துட்டு நல்லா சாப்பிட்றாங்க.
பாப்பாங்கெல்லாம் ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டு சாப்பாடு வந்து கொடுத்து விட்டேன். அந்த பொரியல்லையே சாப்பாடு பிசைஞ்சு பாப்பாவுக்கு கொடுத்தோடனே நல்லா சாப்பிட்டாங்க, சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு.
சாப்பிட்டு.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்பயும் போல் நான் வந்து வாக்கிங் வந்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 hour வந்து மேலேயே இருக்கும் நான் வாக்கிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு. அதுக்கு மனசும் சரி உடம்பும் சரி ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குது இந்த மாதிரி வெளியில் வந்து போனாலே. அதனாலேயே நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போல்லாம் வந்து பாப்பாங்களை படிக்க வச்சுட்டு இதை படிச்சிருமா, நான் வர்றதுக்குள்ளேயே எனக்கு வந்து நீங்கள் எழுதி காட்டணும், டெஸ்ட் எழுதி காட்டணும்னு சொல்லிவிட்டு அவங்கள படிக்க சொல்லிவிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா வந்துடுறது. இது பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி. வரும்போதே பார்த்திங்கன்னா நம்ம மைண்டுக்குள்ளே லேடிஸ்க்கு எங்கே போனாலும் சரி அடுத்து போனோடனே என்ன சமையல், நாளைக்கு என்ன சமைக்கிறது, இன்றைக்கி என்ன சமைக்கிறது, நம்ம மைண்டுக்குள்ளே என்ன தான் நமக்கு வேறு ஏதாவது யோசிச்சுட்டு இருந்தாலும் ஒரு சைடில் வந்து இது போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி நான் வந்து வாக்கிங் பண்ணிட்டு வரும்போதே தோசைக்கு நம்ம வந்து தேங்காய் சட்னி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி பண்ணிவிட்டு நான் தாளித்து வச்சுட்டேன். பாப்பா தான் தோசை ஊற்றுனா. ஏம்மா நடுவில் மட்டும் கறிக்கி வச்சிடுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். தெரியலம்மா, நீ பண்ணதுலேருந்து அப்படிதாம்மா வருது அப்படின்னு சொல்லிட்டு என்னையே கலாய்ச்சிட்டு இருந்தா. உன் தோசைக்கல்லே உன்ன மாதிரி தாம்மா வருது, நான் என்ன பண்ணிட்டோம் அப்படின்ட்டு. அது சென்ட்ரு மட்டும் தீஞ்சிடுது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பாப்பாவுக்கு வந்து என்ன பண்ணான்னா, ஈவினிங் தான் நான் தோசை கொடுத்தேன், எனக்கு தோசை வேணாம் அப்படின்னா. அதனால் அவள் தங்கச்சிக்கு என்ன பண்ணிட்டான்னா, ப்ரெட் ஆம்லேட் போட்டு மேலே சாஸ் போட்டுட்டு என்னமோ ரெஸ்டாரண்ட் மாதிரி கொடுத்த உடனே அவளுக்கு ரொம்ப ஹாப்பி, அக்கா இப்படிலாம் பண்ணி கொடுக்குறாளே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போதே எனக்கே வந்து டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால் எனக்குமே ப்ரெட் ஆம்லேட் கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் சாஸ் மட்டும் லைட்டாக ஓரமாக வச்சுக்கிட்டு இப்படியே சாப்பிட்டுட்டேன். ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதுவும் இன்றைக்கி கொஞ்சம் நல்லாவே பண்ணியிருந்தா பாப்பா. இந்த மாதிரி யாராவது செஞ்சு கொடுக்கும்போது நமக்கு ஹாப்பியாக இருக்குது இல்லைங்களா? ஏன்னா நம்ம பிள்ளைங்க செஞ்சு கொடுக்கும்போது இன்னும் நல்லா ஹாப்பியாக நான் ஃபீல் பண்ணி சாப்பிடுவேன். என்னென்னா நமக்காக செஞ்சு கொடுக்குறதுக்கும் ஒரு ஆள் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மோஸ்ட்லி நம்ம எங்கே போனாலும் நம்ம தான் அடுப்புக்கிட்ட போகிற மாதிரி இருக்கும். பட் இப்படி பாப்பாங்க செஞ்சு கொடுக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இங்கே பார்த்தீங்கன்னா பாப்பா உண்மையாகவே சொல்கிறேன், ரொம்ப நான் பாராட்டிகிட்டே இருக்கேன் என் சின்ன பொண்ணை. ஏன்னா டேப்லெட்டு அப்படின்னாலே பசங்க பயப்படும். இவ்வளோ பெரிய டேப்லெட்டை அசால்ட்டாக இப்படி போட்டு தண்ணி குடிச்சிட்டு போயிட்டே இருக்கிறா. இது எனக்கு பார்க்கும்போது, ஏன்னா நான்லாம் சின்ன வயசில் இப்படி டேப்லெட் போட்டுப்பேனா அப்படின்னு பார்க்கும்போதே எனக்கு வந்து ஐயோ அப்போல்லாம் நான் வந்து என்ன கசக்குது, வாந்தி வருது இப்படிலாம் சொல்லிகிட்டு இருப்பேன். இவ பாருங்கள் அசால்ட்டாக மருந்து ஊற்றிக்கிறது என்ன, அப்புறம் டேப்லெட் போட்டுக்கிறது என்ன அப்படின்ட்டு போட்டுக்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா லைன் டேட்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை சாப்பிட்டுட்டு ஆளுக்கு ஒன்று சாப்பிட்டுட்டு இருந்தோம். இது எப்பயும் போல் நம்மளுடைய வெயிட் லாஸ் பொடி எல்லாருக்கும் தெரியும். நான் எப்போவுமே தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை குடிச்சிட்டு தான் தூங்குறது. அது ரெகுலராக எனக்கு பழக்கமாயிடுச்சு. நல்லா ஹாட் வாட்டரை வந்து ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சூடாக, அதாவது நம்ம குடிக்கிற சூட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் வந்து குடிச்சிடுவேன். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய வெயிட் லாஸ் ரொட்டீன் தினமும் இருக்கிறது. நீங்களும் பார்த்திங்கன்னா உங்களுடைய லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களுக்கு வந்து குவான்டிட்டி குறைக்கிறதாகட்டும், இல்லை சேஞ்ச் பண்ணி சாப்பிட்றதாகட்டும், நீங்களும் குடிங்க, சாரி சாப்பிடுங்க, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சூப்பரான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.